சார், பௌர்ணமி பற்றி பதில் சொல்லுங்க.
சார், ஆண்டாள் பக்தர்கள் பேரவை என்ற அமைப்பு கடந்த 6 வருடங்களாக திருச்செந்தூரை மையப்படுத்தி மக்கள்கிட்ட உண்மையான பக்தியை கொண்டு போனோம். இந்த பரிகாரம், தகடு, தாயத்து, ஜோசியம் என்ற விஷயத்துல மக்கள் ஏமாந்துட்டு இடத்துல சரணாகதி என்ற விஷயத்தை வலியுறுத்துவதற்காக தொன்று தொட்டு இந்த பூமியில இருந்து வந்த கடல் சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அன்ன பிரசாதம், அதாவது அன்னதானம் என்பதை அன்ன பிரசாதம் சொல்றோம். இந்த அன்னதான நிகழ்வை நாங்கள் ஆரம்பித்து வைத்தோம். இது வந்து முழுக்க முழுக்க எங்களுடைய
லைட்டை மேலே
தம்பி நியூஸ் எல்லாம் தெரில,
ஆண்டாள் பக்தர்கள் பேரவை
அதான்
தூக்கு, நியூஸே தெரில.
என்பது வந்து ஒரு ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ட்ரஸ்ட்.
நிமித்தி
எங்களுடைய குழு உறுப்பினர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு 2000 பேர் கூட ஆரம்பித்த இந்த விழாவானது இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் 15 லட்சம் பேர் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கூடுற மாதிரி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
சொல்லுங்க. பௌர்ணமி பற்றி பேசுங்க.
நடுவில் வந்து கடல் ஆர்த்தின்ற ஒரு விஷயம் இங்கே லோக்கலாக இருக்கக்கூடிய பிராமணர்கள் வந்து அதை பண்ணிட்டு இருந்தாங்க.
பேச முடியும்.
அந்த கடல் ஆர்த்தி என்கின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்பட்டது. இப்போ நீங்கள் இப்போ காசிக்கு போனீங்கன்னா அங்கே ஆரத்தி தான் விசேஷம்.
அப்பா நியூஸே தெரில.
என்ன வடநாட்டில் எந்த நதியை பார்த்தாலும் அங்கே வந்து ஆர்த்தி விசேஷம்.
நியூஸ் 7.
அதே போல் இப்போ கூட காங்கிரஸ்ல, கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து காவேரி உற்பத்தி ஆகிற இடத்துல நாங்கள் ஆற்றுக்கு நாங்கள் ஆர்த்தி பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
அப்படியே தெரியுதா? தெரியும்பா தம்பிக்கு நெரிக்காதல நிமித்தி பிடிங்க.
நாங்களும் அந்த காவேரிக்கு நன்றி சொல்ற வகையில் அந்த வகையில் நாங்களும் அதை ஊக்கப்படுத்தணும்.
இப்படி பிடிங்க.
இந்த மாதிரி கடலுக்கு ஆர்த்தி என்பது வந்து ஏதோ மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது, அது ஒரு நல்ல நிகழ்வு. அதாவது நீருக்கு நன்றின்ற ஒரு விஷயம் தான். அந்த நன்றின்ற ஒத்த வார்த்தை தான் உலகம் இயங்கிட்டு இருக்கு. அந்த வகையில நீருக்கு நன்றி, முருகனும் அந்த நீர்ல காணாம போய் கிடைச்ச ஒரு விஷயத்துக்காக கடலுக்கு நன்றி.
நீர் அடிங்க, உயரமா இருக்கு.
கடல் சார்ந்த இடத்துல வந்து ஒரு அன்னப்பிரசாதம் வந்து நிலாசோறாக நம்ம வந்து உண்டு மகிழ்ந்து சாதி சமய பாகுபாடு இல்லாமல் இங்கே வரக்கூடியவர்கள் எல்லாருமே யாரும் ஜாதி பார்க்கறதில்ல, எல்லாம் அவங்க வீட்டில் வந்து பண்டங்களை எடுத்துட்டு வருவாங்க.
தூக்கி பிடிக்க.
நாங்கள் ப்ராப்பராக ஃபுட் சேஃப்டி அப்ரூவல் வாங்கி ப்ராப்பராக வந்து கோர்ட்டில் வந்து ஒரு ஜட்மெண்ட் வாங்கி இந்த அன்னப்பிரசாத நிகழ்வு வந்து கடந்த 5 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. மக்களை பொறுத்த வரைக்கும் சாதி இல்லாமல் மதம் இல்லாமல், ஏன்னா இங்கே இஸ்லாமியர்கள் வருவாங்க, கிறிஸ்தவர்கள் வருவாங்க. திருச்செந்தூர் கடற்கரை என்பது வந்து அனைத்து மதத்துக்கும் அனைத்து சாதிகளுக்கும் பொதுவானது. எல்லாருக்கிட்டையுமே நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை என்ற அமைப்பு, அரசியல் சார்பில்லாத அமைப்பு, இது வந்து கடந்த 6 வருடங்களாக பண்ணிட்டு இருக்கோம் தான் நான் சொல்ல வேண்டிய விஷயம்.
தூக்கி.
இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்போ வந்து இந்த கடல்
கடல் ஆர்த்தி என்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 2 மாதங்களாக இதுக்கு கோயில் சார்ந்த அறநிலை இந்து அறநிலைத்துறை ஒரு ஜாயின்ட் கமிஷனர் ஒருவர் இருந்தார். சமீபத்தில் அவர் மாற்றலாகி போயிட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு தவறான புரிந்துணர்வோட இது நீங்கள் கடல் ஆர்த்தி பண்ணக்கூடாது, இது ஆகமத்துக்கு முரணானதுன்ற ஒரு விஷயத்தை முன்வைத்து, ரெண்டாவது வந்து நீங்கள் நிலா இது வந்து கடல் என்பது வந்து கடற்கரை என்பது வந்து கோயில் சார்ந்த விஷயம், நீங்கள் இங்கே பண்ணக்கூடாது. ஏன்னா கோயிலில் வந்து வாய்மொழி உத்தரவு ப்ராப்பராக ரிஜிஸ்டர் போஸ்ட் டாக்குமெண்ட்லாம் அமைச்சு வாய்மொழி உத்தரவு பெற்று தான் இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்தோம். கடந்த 2 மாதங்களாக எங்களை அன்னதானம் அவங்க பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயத்துக்கு கோயில் சார்பாக தடை போட்டிருக்காங்க. அதுக்காக மறுபடியும் நாங்கள் வந்து மதுரை ஹைகோர்ட் நாடி இங்கே வந்து இந்த மாதிரி மண்டபத்தை நாங்கள் போடுறோம்னு பர்மிஷன் வாங்கியிருக்கோம். எங்கள் நோக்கம் வந்து கோயிலோட சண்டை போடுறதோ ஹெச்ஆர்என்சியோட சண்டை போடுறதோ இல்லை, மக்களுக்கு நல்ல பக்தி வரணும், அது எங்கே சாப்பாடு போட்டாங்க என்னன்ற விஷயம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த ஜேசி மாறிட்டார். இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஜாயின்ட் கமிஷனர் எக்ஸாக்டாக நாங்கள் என்ன ஒரு பக்தர்களாக என்ன எதிர்பார்த்தோமோ, மக்களுக்கு நல்ல குடிநீர், குடிக்கின்ற வகையில் குடிநீர், நல்ல டாய்லெட் ஃபெசிலிட்டி உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அழகாக கியூ சிஸ்டம் இந்த முறை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பக்தர்களும் மகிழ்ச்சியாக இந்த முறை வந்து திருச்செந்தூர்ல சாமி கும்பிட்டு வெளில போயிருக்காங்க. ஆல்மோஸ்ட் 1 ஹவர்ல சாமி கும்பிட்டு போயிருக்காங்க. இதுதான் நாங்கள் எதிர்பார்த்தது. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட ரிக்வஸ்ட் என்னன்னா, கடல் ஆர்த்தி என்பது வந்து இது வந்து முரணான விஷயம், ஆகம விதிக்கு புறம்பானதுன்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. நீங்கள் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போனீங்கன்னா கோவில் நிர்வாகமே அங்கே வந்து கடல் ஆர்த்தியை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆகம விதிக்கெல்லாம் அப்பாற்பட்டு கடல் என்பது வந்து கடலாக தான் பார்க்கணும். நன்றி சொல்லக்கூடிய நோக்கத்தோடு அதை பார்த்தோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை என்பது எங்களோட கருத்து. அதே போல் இப்போ இன்னைக்கு வந்து நாங்கள் சாலையில் வைத்து நாங்கள் வித் போலீஸ் பர்மிஷன் வித் கோர்ட்டுடைய டைரக்ஷன் படி சாப்பாடு போடுறோம். இதே கடலில் வைத்து நாங்கள் சாப்பாடு போட்டோம் அப்படின்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னொரு 15,000 20,000 பேர் சாப்பிட்ருப்பாங்க. என்ன ப்ராப்ளம்னா, கோயிலை பொறுத்தவரைக்கும் காலைல 8லேருந்து இரவு 8 வரைக்கும் தான் சாப்பாடு போடுறாங்க. இங்கே வரக்கூடியவங்களுக்கு பல லட்சக்கணக்கான பேர் வராங்க. எவ்வளோ பேர் அந்த அவ்வளோ பேருக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு திருச்செந்தூர்ல ஃபெசிலிட்டி கிடையாது, ஹோட்டல்ஸ் கிடையாது, கோயிலாலையும் பண்ண முடியாதுங்கும் போது இது போல தன்னார் ஒரு எதையும் எதிர்பாராத ஒரு மக்கள் வந்து ஒன்று திரண்டு வந்து பண்ற இடத்துல அதை அனுமதிக்கணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை.
தொடர்ந்து அனுமதிக்கணும்.
ஆமா,
இல்ல, இதுல இப்போ வழிபாட்டு முறைங்கிறது ஆகமங்கிறது வழிபாட்டு முறை, கோயிலுக்குள்ள பூஜை நடத்துறது.
கரெக்ட்.
இதுக்கு கடல் ஆரத்திக்கு சம்பந்தம் கிடையாது.
இதுதான் நாங்களும் சொல்லியிருக்கோம். இப்போ கடலை இப்போ நீங்க ஆகம விதி அப்படின்னு சொன்னா கோவிலுடைய அதிகாரிகளோ கோயிலோட ஸ்டாஃப் சட்டை போட்டு உள்ள போகக்கூடாது. நீங்க ஆகம விதின்னு சொன்னா பக்தர்கள் மட்டும் சட்டை கட்டிட்டு போற இடத்துல அங்க வேலை செய்யக்கூடிய எல்லாருமே சட்டை போட்டு போறாங்கன்னும் போது அதுவே முரணானது. அப்போ நாங்களும் இதே தான் முன்வைத்தோம். ஆகம விதி என்பது கோயிலுக்குள்ளதான், கோயிலுக்கு வெளியில கிடையாது என்பது. ஸோ அகைன் நீங்க சொன்னது போல சரியாக சொன்னீங்க, ரொம்ப பர்ஃபெக்டான விஷயம் புரிந்துணர்வு.
சதீஷ் கொஞ்சம் மேல தூக்கு.
இது வந்து நிச்சயமாக கடல் ஆர்த்தி என்பது வந்து ஆகம விதி சம்பந்தப்பட்டது அல்ல அப்படின்ற ஒரு விஷயமும், கடல் என்பது வந்து கோவிலுக்கான சொந்தமான விஷயமா இருக்க முடியாது. அது வந்து which comes under central government. அது ஓஷன்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே தான். அது நிச்சயமாக இது வந்து ஒரு நாங்கள் வந்து யாருக்கும் பர்சனலாக சண்டை போடுறதுக்கு நாங்கள் அரசியல் அமைப்பு அல்ல. இது முழுக்க முழுக்க இது கோர்ட் மூலமாக உத்தரவு பெற்று அங்கே பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ இங்கே கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நடந்து வராங்க, 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி பஸ்ஸை நிறுத்துறாங்க. பக்தர்கள் ஏன்டா சாமி கும்பிட்ற வரோம் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து இப்போ இதுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த முறை வந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 போலீஸ் பாதுகாப்புக்கு பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. கோவில் நிர்வாகம் இப்போ ப்ரெசென்ட்டாக வந்து பதவியேற்கக்கூடிய ஜாயின்ட் கமிஷனும் எக்ஸ்ட்ராடனரி ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ I think இன்னும் ஒரு 1 or 2 மந்த்ஸில் ஒரு சில பர்சனல் மீட்டிங்ஸ்லாம் நடைபெற்ற பிறகு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கூடிய விரைவில் வந்து பிரதம மந்திரியே வரும்போது வரலாம், டிசம்பர் ஜனவரியில் வரும்போது அதுக்கு முன்னாடி எல்லா விஷயங்களுமே தீர்வு கிடைக்கும் நான் நம்புகிறேன்.
இல்லை இப்போ இல்லை ஒரு நிமிஷம்.
சார் இன்னைக்கு வந்து கூட்டம் ரொம்ப குறைஞ்சிருக்குதா சொல்றேன்.
திருச்செந்தூர் முருகன் கோயிலை பொறுத்த வரைக்கும் கந்த சஷ்டி அப்படின்னு சொன்னோம்னா பக்தர்கள் வந்து திருமண தடை, ஒரு தொழில் விருத்தி, அவங்க ஒரு குழந்தை பாக்கியங்கிறது தான் வந்து வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறதுனால இப்போ கடற்கரையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிகிறாங்க. என்ன கோரிக்கைக்காண்டி நீங்கள் வந்து பக்தர்களுக்கு இந்த விஷயத்தை சொல்றீங்க?
சார், ஆன்மீக ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த கோயில் போனால் யார் வேணால் நம்பிக்கையோட போனாலும் அது நடக்கும் சார். திருச்செந்தூருக்கு என்ன விசேஷம்னா மற்ற எந்த கோயிலுமே இல்லாத ஒரு விசேஷம் வந்து இங்கே கடற்கரை இருக்கின்றது. கடற்கரை பக்கத்தில் முருகர் இருக்கின்றார். இது வந்து ஒரு எல்லாருமே சொல்லுவாங்க அது குரு ஸ்தலம்னு சொல்லிட்டு. குரு என்பது வந்து ஏதோ வியாழக்கிழமை கும்பிடுற அந்த குரு கிடையாது. முருகரும் குருவாக இருந்திருக்கின்றார். அவங்க கடவுள், அவங்களுடைய அப்பா சிவனுக்கு. இங்கே அது போல பெருமாளும் வந்து சிவனாக இருந்திருக்கின்றார். பெருமாளும் வந்து குருவாக இருந்திருக்கிறார், சிவனும் குருவாக இருந்திருக்கிறார். அதனால 3 குருக்கள் சேர்ந்த இடம் அது. அப்போ அந்த வகையில இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னா மன நிம்மதி கிடைக்கும். ஒரு மனிதன் அடுத்த கட்டம் போகணும்னா அந்த பீஸ் ஆஃப் மைண்ட், மன நிம்மதின்ற ஒரு விஷயம் இருந்தால்தான் அடுத்த கட்டம் போக முடியும். ஸோ நாங்கள் வலியுறுத்துவது, நீங்கள் மன நிம்மதி இல்லாமல் இருக்கீங்களா, இங்கே வந்தால் மன நிம்மதி கிடைக்கும் தான், இங்கே வந்தால் இது நடந்துரும் அது நடந்துன்ற ஒரு விஷயத்தை எங்களோட அமைப்பு எங்கேயுமே கோட் பண்ணல.
உங்க யூடியூப் சேனலை பார்த்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க கடந்த 5-6 மாசத்துல. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புவீங்க? அரசுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், பக்தர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணும். பெரிய கூட்டம் கூடுது. இது திருப்பதி மாதிரி வந்து இல்லை திருவண்ணாமலை மாதிரி வந்து பறந்து விரிந்த ஒரு பிரதேசம் அல்ல. இது சின்ன ஊர் திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் நல்ல நாள் என்பது என்னோட தாழ்மையான கருத்து. அந்த வகையில் போலீஸாருக்கோ நிர்வாகத்துக்கோ நம்மால் எந்த சங்கடமும் வந்துடக்கூடாது என்பது நான் பக்தர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். நம்பிக்கையோடு வாங்க, நம்பிக்கையோடு திரும்பி போங்க, நல்லது நடக்கும். நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கலந்து பேசி, இந்த மாதிரி தன்னார்வல நிறுவனங்களோட இந்த மாதிரி அமைப்புகளோட கலந்து பேசி இன்னும் எப்படி பெட்டராக வந்து இந்த மக்களுக்கு சர்வீஸ் பண்ணலாம், இந்த கடல் ஆர்த்தி என்ற வந்து விஷயத்தை தொடரணும். மூணாவது வந்து பக்தர்கள் வந்து இறங்கி நடந்து வர்ற இடத்துல எப்படி பழனியில் வந்து சொந்தமாக பழனி நிர்வாகமே வந்து பஸ்ஸு வேன்லாம் வந்து வச்சு கூட்டு வராங்களோ அதே போல் இந்த ஆட்டோக்கள் போன்ற விஷயங்கள் இல்லாமல் பணம் வச்சிருக்கவங்க ஆட்டோவில் வந்துடுவாங்க, பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ கோயில் நிர்வாகம் அவங்களை கொண்டு வரணும். அதே போல் அன்னதானத்துக்கும் கடற்கரையிலே அனுமதிக்கணும். நாங்கள் வந்து ப்ராப்பரான ஃபுட் சேஃப்டி வாங்கி எங்கள் யார்ட்டையும் பப்ளிக்கிட்ட பணம் வாங்கி பண்ணல. இது முழுக்க முழுக்க எங்களுடைய ட்ரஸ்ட் சார்ந்தது. இதில் வந்து படித்தவர்கள், பெரிய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸு, தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க வந்து கிட்டத்தட்ட 5000 பேர் இதில் வந்து மெம்பர்ஸாக இருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து கடற்கரையில் வந்து உணவு கொடுக்க அனுமதி கொடுத்தாங்கன்னா நாங்கள் எங்களால் 50,000 பேர் 60,000 பேருக்கு எளிதாக உணவை கொடுக்க முடியும்.
இந்த மடிப்பிச்சை எடுக்காங்களா, அந்த ரூபாயெல்லாம் எங்கே கொண்டு போகிறாங்க சார்?
மடிப்பிச்சை எடுக்க அது எடுக்கிறவங்கள்ட்ட தான் நீங்கள் கேட்கணும் ஐயா.
அது நீங்கள் தான் சொல்லி தான் எடுக்காங்கன்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை அது நான் நல்ல விஷயம் ஐயா. நீங்கள் 92 நான் பிஇ முடித்தேன், 96ல் நான் பிச்சை எடுத்தேன். நான் இன்றைக்கி நல்லா பணக்காரனாக இருக்கேன், சிறப்பாக இருக்கேன், அமோகமாக இருக்கேன். நான் சொன்னது வந்து மடிப்பிச்சை என்பது வந்து எடுத்து வீடு கட்டுறதுக்கோ மாட மாளிகைகள் கட்டுவதற்கு இல்லை. அதை வைத்து ஒரு வேளை சோறு கிடச்சுன்னா 25 ரூபா 30 ரூபா கிடச்சுன்னா ஒரு டீயை சாப்பிட்டு போங்கன்னு தான் சொல்லியிருக்கணும் ஒழிய நீங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் 5000 ரூபாய் எடுங்க 10,000 ரூபாய் எடுங்க நான் சொல்லலை. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள் அதை ஒரு தொழிலாக மாற்றி 30,000 ரூபா 40,000 ரூபா கலெக்ஷன்ற வகையில் பண்ணுறாங்கன்னா அது கோயில் நிர்வாகம் தான் தட்டு கேட்கணும் ஒழிய அவங்க என்கிட்ட கொடுத்தாங்க நான் வந்து நான் எடுக்க சொன்னேன் அதனால தான் மக்கள் எடுக்கிறாங்கன்றது வந்து சரியான விஷயம் அல்ல.
அது ஒரு தவறுதலான புரிதல் அது நடந்துக்கிட்டு இருக்கு. அது என்ன பிரச்சனைனா, இப்போ என்ன மடிப்பிரச்சனை எடுக்கிறாங்க, உண்மையிலே மடிப்பிச்சை எடுக்கிறவங்களுக்கு ஒரு தொழில், நீங்கள் சொன்ன மாதிரி தொழில் உள்ள உள்ள தொழில் பார்க்குறவங்க ஒரு அது உண்மையான வழிபாட்டு முறையில் ஒரு குழப்பத்தை கொண்டு வரும். அது வந்து
சார், பல பேர் ஒரு கூலி தொழிலாக இருந்தாலும் மடிப்பிச்சை வேற லெவலில் போயிட்டு
அதான் ஐயா, இது வந்து உங்களுக்கு ஒரு நீங்களும் வந்து ஒரு நாலாவது தூண் ஐயா ப்ரெஸ் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும். இது நீங்கள் கோயில் நிர்வாகத்துக்கு சொல்லலாம். இது ஒரு தொழிலாக பண்ணுறவங்க வந்து நம்ம தட்டி கேட்கணும். இது வந்து கோயில் பேரில் வந்து இது போல விஷயங்களை ஒழுங்கினங்களை அனுமதிக்கக்கூடாது என்பதை நீங்கள் வலியுறுத்த வேண்டும்.
கவர்மெண்ட் கோயில் என்ன சொல்றதுன்னா, எங்க ஆமா வீதியில இல்ல இல்ல கோயில் ஆகமதியில என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு மடிப்பிச்சை என்ற வேண்டுதலே இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை.
நீங்கள் என்ன பிரச்சனை நல்லா புரியுது. யார் வந்து உண்மையான பக்தர்கள் தெரியாது. ஒரு முன் அனுமதி பெற்ற ஓரளவு
அங்கப்பிரசம் பண்றாங்க, சஷ்டிக்கு விரதம் இருக்கிறாங்க, காவடி எடுக்கிறாங்க, வேல் சுத்தி வராங்க. ஆனா மடிப்பிச்சை என்பது இல்லை.
ஐயா
நீங்க சொன்னதுனாலதான் மடிப்பிச்சை எடுக்க வராங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இல்லையா, நீங்கள் சொல்றது விஷயம். எங்கள் அம்மா மடிப்பிச்சை எடுத்து தான் நான் இந்த கோயிலுக்கு மடிப்பிச்சை எடுத்து தான் நான் பிறந்திருக்கேன். எனக்கு இப்போ 53 வயசு ஆகுது. மடிப்பிச்சை இல்லை என்பது வந்து சரியான வாதம் அல்ல. அது தொன்று தொட்டு இருந்திருக்கு. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்த விஷயம் இன்னைக்கு பரவலாக ஒரு பரப்பப்பட்ட விஷயமா ஆயிடுச்சு. ஏதோ மடிப்பிச்சை எடுத்தால் நாளைக்கே கோடீஸ்வரன் ஆயிடுன்றது மூட நம்பிக்கைகள்.
நல்ல நோக்கத்தோட அது ஒரு இது பண்ணணும்.
இல்லை, அந்த மடிப்பிச்சை எடுத்து என்ன செய்தாங்க? உண்டியலில் போடுறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கங்கிற?
மடிப்பிச்சை பொதுவாக மடிப்பிச்சை எடுத்தால் அவங்க வந்து அதில் ஒரு வேளை உணவு வாங்கி சாப்பிடணும், ஒரு டீயாவது காஃபியாவது வாங்கி சாப்பிடணும், இல்லை அரிசி வாங்கி சமைச்சு சாப்பிட்டா அந்த அவங்களுக்கு நல்லது என்பது தான் அதோட ஐதீகம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது ஐயா. ஏன்னா நான் ஒரு வாழ்க்கையில் ஒரு முறை தான் பிச்சை எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் எடுக்கல. ஸோ நீங்கள் எடுக்கிறவங்கள்ட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
சரிங்க சார், நன்றி சார்.
சார், இந்த இப்போ திருச்செந்தூர் மக்கள் இருக்காங்க, நீங்கள் வெளியூர்லேருந்து வரக்கூடிய மக்கள் வந்து அவங்க பொறுமையாக இருக்கணும், இல்லாட்டா நீங்கள் இந்த ஊரை விட்டு வெளியே போங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க உங்கள் யூடியூப்பில்.
இல்லை இல்லையா, அதாவது அது ஒரு ரொம்ப குதர்க்கமான ஒரு கமெண்ட் ஒருத்தர் போட்டிருந்தாரு. நாங்கள் நடக்க இடமே இல்லை, எங்களால் சாமி கும்பிட முடியல, நீங்கள் எல்லாம் எதுக்கு இங்கே வரீங்க, மற்ற நாளில் வாங்கன்னு சொல்லிட்டு.
இல்லை
அதே உங்களுக்கு இந்த ஊரில் இந்த உள்ளூர் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த முருகனோட அருமை தெரியல.
கொஞ்சம் தூக்கி பிடி, மைக்கை தூக்கி பிடி. அல்ல.
நீங்கள் நினச்சிங்க, நல்லா புரிஞ்சுக்க, மக்கள் முட்டாள் இல்லையா. ஏதோ வந்து யாரோ யூடியூப்ல சொன்னா, சொக்கலிங்க சொன்னா, ராமசாமி சொன்னா, சுப்பிரமணியம் சொன்னான்னு சொல்லி வந்து கூட்டம் குவியறதுக்கு இப்படி வந்து நான் நினச்சிருந்தேன். இப்போ வந்து நான் இந்த கூட்டம் கொடுத்தா நான் முதலமைச்சர் நிற்கலாமே. நல்லா புரிஞ்சுங்க.
இல்லை நீங்கள் 10 ரூபா பாட்டில் 10 ரூபா பாட்டில் 20 ரூபாய்க்கு விற்காங்க திருச்செந்தூரில் அப்படின்னு நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க யூடியூப்பில்.
நான் சொல்ற விஷயம் என்னன்னா, இல்லை கிடையாது. நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்கன்னா நான் என்னோட சொத்து 100 கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறேன் ஐயா. நீங்கள் இதை உண்மை இந்த விஷயத்தை நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்கன்னா, இல்லை இதை நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்கன்னா 100 கோடி ரூபாய் நான் கொடுக்குறேன்.
நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க.
10 ரூபா பாட்டில் நான் 120 ரூபா விற்கிறேன். நான் சொன்னதை நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்கன்னா I will give you 100 crores.
Sir
நன்றி சார், நன்றி நன்றி, thank you.
நன்றி சார், நன்றி சார்.
வேண்டாம்,
அது.